அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவு யோகம் தரும் எளிய பரிகாரங்கள் அப்படிங்கிற வரிசையில நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே விருச்சிக ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியா வருது. இந்த எட்டாவது ராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் பாவகம் அப்படின்னு சொன்னாலே வம்பு, வழக்கு, பிரச்சனைகளை குறிக்கக்கூடியது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த வருடத்துல விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப சிரமமா இருக்கு, கையில வந்து காசே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற புலம்பல்கள் வந்து அதிகப்படியா இருக்கும். நம்ம நினைச்சது ஒண்ணு, ஒரு சொத்து வாங்க போறோம் அப்படின்னு சொன்னாலுமே அது போஸ்ட்போண்ட் ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட கொடுக்குற கமிட்மெண்ட் அப்படிங்கிறது மாறி மாறி போகும். நம்மளுடைய நம்பிக்கைகளை உடைக்கிற மாதிரி இருக்கும். மனிதர்களுடைய உண்மையான உருவம் என்ன, அவங்களுடைய உண்மையான ஆஹ் கருத்துக்களோ ஆகட்டும், அல்லது அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளை யாரு ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப விருச்சிக ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, விசாக நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதமும், அனுஷ நட்சத்திரத்தினுடைய முழுமையான நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில வருது. விருச்சிக ராசி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மறைமுகமான மறைத்து வைக்கக்கூடிய, அதாவது எட்டாம் இடம் அப்படின்னு சொன்னாலே மறைந்திருக்கக்கூடிய பொருள்கள், புதையல் மாதிரியான விஷயங்கள், ஒரு ஓப்பனா இல்லாத ஒரு தன்மை, பிளானிங் இல்லாத ஒரு விஷயம். திடீர் திடீர்னு அவங்க பிளானிங்கை மாத்திடுவாங்க, அல்லது பிளானே இல்லாம ஒரு விஷயத்துல இறங்கி செஞ்சுட்டு அப்புறமா முழிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வரும். இந்த விருச்சிக ராசியில சந்திரன் வந்து நீசம் அடைகிறார். இப்ப சந்திரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் ஒன்பதாம் பாவகத்துக்குரியவர். அப்போ பாக்கியத்தை குறிக்கக்கூடியது, தர்மத்தை குறிக்கக்கூடியது. இந்த எட்டாம் இடமாக விருச்சிக ராசி வரும்போது இது என்னென்னத்தையெல்லாம் அனுபவிக்க பிறந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்மாவை அனுபவித்து தீர்க்கணும். ஒரு மனிதனுடைய மரணத்துக்குள்ள ஆஹ் போனதின் முற்பிறவியில செஞ்சது, இப்பிறவியில செய்வது, இந்த மாதிரியான மூன்று காலங்களிலும் செய்த வினைகளை தீர்த்து விட்டு செல்லுதல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக பிறந்தவங்க அப்படிங்கிற அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு வருது. அப்போ இது என் இதுக்கு என்ன பரிகாரம், இப்ப எப்படி இருக்கு கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் பாவகத்துல சனி. அப்போ ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம் சார்ந்த இடம், புத்திர பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சனி பகவான் குருவோட வீட்டுல அமைஞ்சு அமர்ந்திருக்கும் போது அவங்களுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது குழப்பமானதாக இருக்கும், தடை தாமதங்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும், ஒரு கிளியரான ஒரு பிக்சர் கிடைக்காது. அப்போ எதை நினைக்கிறாங்களோ அது வந்து மெல்ல மெல்ல தான் நடக்கும், நம்ம நினைக்கிற மாதிரி அவசரமா நடக்காது.
அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்கு எட்டாம் பாவகத்துல குரு அமைந்திருக்கிறார். எட்டாம் பாவகம் அப்படிங்கிறதுல குரு மறையும் போது இந்த குரு அப்படின்ற பிளானட் வந்து விருச்சிக ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்குரியவர், ஐந்தாம் பாவகத்துக்குரியவர். அப்ப தனம், குடும்பம், வாக்கு இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது. அப்ப நம்மகிட்ட கையில காசு வரும், ஆனா காணாம போயிட்டே இருக்கும். என்ன பிளான் பண்றோம், எப்படி கையை விட்டு காசு போகுது அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வரவும் செலவும் பறந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம ஏதாவது பிளான் பண்ணி எதையாவது செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பிளானிங்கை வந்து செயல்படுத்த முடியாத மாதிரி சனி பகவான் நம்மளுடைய பிரெயின் ஸ்தானத்துல உட்காந்து, அதாவது நுண்ணறிவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான பிளானிங் கொடுக்கக்கூடிய அந்த ஐந்தாம் பாவகத்துல வந்து தடை தாமதங்களை கொடுக்குறாரு. அப்ப இப்ப என்ன பண்ணலாம், இப்ப இதுக்கான பரிகாரங்கள் என்ன, என்ன பண்ணனா சரியா வரும் அப்படின்னு. அதாவது கிரகங்கள் தன்னுடைய வேலையை கரெக்டா செய்யுங்க. இன்பமும் துன்பமும் எல்லாத்துக்கும் வந்து போயிட்டு தான் இருக்கும். எல்லாருமே வந்து எல்லா நாளும் சந்தோஷமாகவும் துன்பம் இல்லாமையும் இன்பத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து இல்லை. அப்போ இந்த அஹ் நாங்க எப்ப பார்த்தாலும் என்ன நினைச்சாலும் நடக்க மாட்டேங்குது, எங்க போனாலும் முட்டிட்டே நிக்குது, நம்ம அடி வாங்கிட்டே வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு புலம்புதல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிறுத்திடுங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்தானத்துக்கு அருள் தரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கும்போது முதல் தன்மையா இருக்கக்கூடியது விருச்சிக ராசி. இதற்கான அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே அங்க முருகன் வழிபாடு அப்படின்னு வந்துருது. இரண்டாவது ஐந்தாம் பாவகம் குருவை குறிக்கக்கூடியது. இங்க தகப்பன் சாமியாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன், அதாவது நீர்நிலைகள் உள்ள இடங்கள்ல இருக்கக்கூடிய முருகனை குறிக்கக்கூடியது முருகனுடைய வழிபாடு. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகம் அப்படியா வரக்கூடியது சந்திரனுடைய வீடு கடகராசி. அப்போ கடகராசி அப்படின்னு சொல்லும்போது அது திருப்பதி பெருமாளை குறிக்கக்கூடியதா இருக்கு. இப்போ நம்ம வருடம் ஒரு முறை திருப்பதிக்கு செல்லுதல் அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று பண வரவுகள் சார்ந்து ஒரு குங்குமார்ச்சனை பண்றது, துளசி மாலை வாங்கி சாத்துறது அல்லது தாமரை பூ வச்சு வழிபாடு பண்றது, இந்த விஷயங்களை செய்யலாம். இது நார்மலா நடக்கக்கூடிய விஷயம். ஆனா இது கர்மாவை அனுபவிக்க பிறந்த ராசி இல்லையா? அப்ப இந்த கர்மாவை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா விரதம் இருந்து நம்மளை வருத்தி இந்த கர்மா கழியணும் இல்லையா? அப்ப என்ன பண்றது, மலை ஏறுதல், அங்க பிரதர்ஷனம் பண்றது, தீர்த்த நீர் ஆடுதல், சித்தர்களை நோக்கி போகுது, சித்தர் வழிபாடு. அப்புறம் என்ன அப்படின்னா அந்த விஷயம் விரதங்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு ஒன்பது நாள் விரதம் இருந்து கோயிலுக்கு போறது, இல்ல ஒரு மண்டலம் விரதம் இருந்து கோயிலுக்கு போறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்த கையில பிடிச்சிட்டு அது சார்ந்து நகர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய will power increase ஆகும். Will power increase ஆகும்போது என்ன, நம்மளோட பிரைன் வந்து சரியானபடி வேலை செய்யும். அந்த நுண்ணறிவு ஸ்தானம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆகும். அப்ப இந்த மாதிரியான வழிபாடுகளை எடுத்துக்கணும். அதாவது ஒரு கான்சன்ட்ரேஷன் கொடுத்து ஒரு விரத நியமங்களை ப-, ஃபாலோ பண்ணி அதை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அடைதல் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்மளை நாம செம்மைப்படுத்திட்டு அதை நோக்கி போகணும். அதே மாதிரி மந்திர உச்சாடனங்கள், அதே மாதிரி நம்மளுடைய தெய்வ வழிபாடுகள்ல வரக்கூடிய ஸ்தோத்திரங்கள், இதெல்லாம் சொல்லும்போது நான் அது, இது வந்து மிக எளிமையான பரிகாரமா இருக்கும், ஆனா பவர்ஃபுல்லான பரிகாரமா இருக்கும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு செய்துட்டு வரும்போது நம்மளுடைய அந்த துன்பங்கள் என்னவா இருக்கும், எக்கனாமிக்கலான பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல நோய் நொடி வந்து போயிட்டே இருக்கு அப்படின்னாலும் சரி, ஐந்தாம் பாவத்துல சனி இருக்கிறதுனால புத்திரர்களுக்கு அல்லது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய அடிக்கடியான வெட்டி செலவுகள், விரய செலவுகள் அப்படிங்கிறது, இல்ல ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறோம், இல்ல இடம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், இதெல்லாம் தட்டி தட்டி போயிட்டே இருக்குங்க, கிட்ட வருது ஆனா அமைய மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரியான வழிபாடுகளை எடுத்துட்டு போகும்போது கண்டிப்பா நூறு சதவிகிதம் நீங்க நினைச்சதை நடத்திக்கக்கூடிய பவர் வந்து அதுக்கு கிடைக்கும். அப்போ கர்மாவை அனுபவிக்க, கர்மாவை தீர்ப்பதற்காகவே பிறந்த இந்த விருச்சிக ராசிக்காரர்கள், அந்த இடத்துல சந்திரன் எண்ணங்கள், தன்னுடைய மனோபலம் எல்லாமே வந்து வீக்கா இருக்கும் உங்களுக்கு. பதினஞ்சு நாள் பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்கிற ஸ்பீட்ல இருப்பாங்க. பதினஞ்சு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே புஸ்வான மாதிரி போயிடும், காத்து போன பலூன் மாதிரி ஆஹ் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணும் வேண்டாம்ப்பா அப்படின்னு உட்கார்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இப்போ உருவாக்கும். அதர்வைஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான மனிதர்கள் தான், நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய மனிதர்கள் தான். அதுவும் கேட்டை நட்சத்திரம், அனுச நட்சத்திரம்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் நினைச்சதை அடையாம விட மாட்டேங்கிற பவர் இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற பிளானட் படி குரு வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஐந்தாம் பாவத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மைனஸான விஷயம்தான். அதனால இந்த மாதிரியான பிரார்த்தனைகள், ஒரு புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கு, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சஷ்டி விரதம் இருக்கிறது, ஆஹ் இல்ல இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணும்போது அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதனால நம்மளுக்கு மீறின எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி நம்ம வேண்டுவதெல்லாம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கு. அதை எப்படி வேண்டணும், என்ன மாதிரி பிரார்த்தனைகள் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கொஸ்டின் மார்க்கு. மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. ஸோ மனதை செம்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதும் இந்த வழிபாடுகளை செஞ்சு ஆஹ் உங்களுடைய ஆஹ் லட்சியங்கள், ஆசைகள், பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் வந்து தீர்வு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.